Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டுவெல் பிஎம் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். டுவெல் பிஎம் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா லாட்டரியில் அறுநூற்றி எண்பதாவது குழுக்கள். ஸோ இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். இதில் வந்து ஆறோ எட்டோ பூஜ்ஜியமோ மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ மறக்காமல் பாருங்கள். நம்ம எப்படி கெஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்கிறதுலேருந்து தான் நம்ம போடுறோம். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kerala lottery guessing numbers from comments. Sorry, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தவறுதலாக எழுதிட்டோம். கமெண்ட்ஸ், உங்களோட கமெண்ட்ஸுங்க. Kerala lottery guessing numbers from your comments. உங்களோட கமெண்ட்ஸ்ல இருந்து தான் நம்ம இன்றைக்கி என்ன கெஸ் எடுத்திருக்கோம், நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்கிறது அதை பேஸ் பண்ணி ஃபைல் நம்பர் என்னென்னு எடுத்து கொடுக்குறோம். ஸோ இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுருக்கீங்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிற சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளான்ஸ் ஏழாம் தேதியோடது ரிசல்ட் பார்த்து வருவோம். டுவெல் பிஎம் வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்போ ஏழாம் தேதியோட கெஸிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே கொடுத்துருந்தாங்க. ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நூற்றி அறுபத்தி ஒன்று ரிசல்ட் அடிச்சிருக்காங்க. நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்கிறத கெஸ் படி நம்ம என்ன கொடுத்துருக்கோங்கிறதையும் பார்க்கலாம். இதில் ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைல் நம்பர் ஏழு நாலு தான் நமக்கு வந்துருந்துச்சு. நீங்கள் கொடுத்த கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆறு கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் மேக்ஸிமம் வந்து ஆல் போர்டில் யாரும் கொடுக்கலங்க. அதே மாதிரி வந்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணியிருந்தாங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ஒன்று, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தொன்று, முப்பத்தி ஒன்று, இங்கே இங்கேயும் அறுநூற்றி முப்பத்தி ஒன்று, இந்த அறுநூற்றி முப்பத்தி ஒன்று இந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் நம்ம எடுத்து நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கெஸ் கொடுத்துருக்கீங்க. அந்த இதில் இருந்து நம்ம ஃபைனல் நம்பர் என்ன கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்று, ஆறு, அதாவது அறுநூற்றி முப்பத்தி ஒன்று இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் கெஸிங்காக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நா நானூற்றி பதிமூணுலாம் கொடுத்துருக்கோம். அப்போ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி நாற்பத்தி மூணு இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து உங்களோட கெஸ்ஸிங்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நம்பர் அழகாகவே பாஸ் ஆயிருக்குங்க. ஆனால் சி போர்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாகவே பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதோட என்ன நல்ல கெஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற க இதோட இன்றைக்கி நம்ம நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இதுபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் பார்த்துடலாம். நம்ம அதுபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் வந்து நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா யோகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு பூஜ்ஜியம் வரதுக்கு சான்ஸ் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி சௌந்தரிய பானு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மூணு ஒன்பதுக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து எம் திரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு வரும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபெரோஸ்கான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பூஜ்ஜியம் மூணுக்கு சான்ஸ் வரும்னு சொல்லியிருக்கிறாருங்க. ஸ்ரீ ஸ்ரீதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஏழுக்கு சான்ஸ் சொல்லியிருக்கார். அமுதா ரவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் மூணுன்னு சொல்லியிருக்காருங்க. அடுத்து கே ராமசாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கு மூணு எட்டு ஒன்பது ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு சான்ஸ் சொல்லியிருக்கிறாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான கா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம என்ன ஃபைனல் நம்பர் நம்ம கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்ததுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க நீங்கள் கொடுத்த நம்பருங்க. உங்களோட நம்பர்ஸ்லேருந்து நம்ம ஃபைனல் நம்பர் எடுத்திருக்கோம். இந்த ஃபைனல் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் ஒன்பது மூணுக்கு அதிக சான்சஸ் கொடுத்துருக்கிறீங்க எல்லாருமே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இங்கே ஒரு ஆறு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு எட்டும் போர்டில் இருக்குது. ஸோ அந்த போர்டில் எட்டு இருக்கிறனால எட்டும் ஆறு இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு நம்பர் அடிஷ்னலாக வருதுன்னா ஆறு வந்தால் ரிப்பீட்டடாக ரன்னிங்காக ஆறு வந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் ஆறுக்கும் ஒரு சான்ஸ் இருக்கட்டும். ஸோ ஆறு வந் வரலன்னு சொன்னால் என்ன அதுக்கு ஆல்டர்னேட் நம்பர்ஸ் வரும்னு சொன்னாக்க ஆறு வரலன்னா ரெண்டோ இல்லை நாலோ பாஸ் ஆகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ், அப்படி இல்லைன்னா அதிகபட்சம் பூஜ்ஜியம் பாஸ் ஆகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஆரம்பத்திலே சொல்லிடுறோம், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துக்கிறீங்க, அதில் என்ன ஃபைனல் நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதில் முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி நாற்பத்தி மூணு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கொடுத்துருக்காருங்க. ரமேஷி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு எழுபத்தி ஒன்பது பதினாலு ஐநூற்றி அறுபத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. இளங்கோவன் வந்து பார்த்தீங்க இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழு நாற்பது கொடுத்துருக்காங்க. ஏழு பூஜ்ஜியம் ஏழு நாற்பது அறுநூற்றி எண்பதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் ரவுண்ட் பண்ணியிருக்க நம்பர்ஸ்லாம் முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரவுண்ட் பண்ண நம்பர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டடாக கொடுத்த நம்பர்ஸ் அதெல்லாம் ரவுண்ட் பண்ணியிருக்கிறோம். கே ராமசாமி வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபது, அமுதா ரவி வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் நாற்பது, மாதவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, அருண்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுநூற்றி எழுபத்தி மூணு நூற்றி அறுபத்தி ஏழுங்கிற நம்பர் கொடுத்துருக்காருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூறு அறுநூற்றி முப்பத்தி ஆறு நானூற்றி ஐம்பத்தி ஆறு கொடுத்துருக்காருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பானு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. அபிமன்யு அபி வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி நாலு நானூற்றி இருபத்தி எட்டு, சத்யா சத்யா வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு எழுநூற்றி அறுபத்தி மூணு, சுல்தான் முகமது வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு முந்நூறு இரநூறு கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காருங்க. அடுத்து குட்டிமா குட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி நாலு கொடுத்துருக்காருங்க. கே பாலகிருஷ்ணன் அதாவது கோபாலகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி ஐம்பது கொடுத்துருக்காருங்க. விஜயன் விஜயன் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது நானூற்றி முப்பத்தி ஏழு கொடுத்துருக்காருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் விஜயன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கரெக்டான கெஸ்ஸிங் கொடுத்துருப்பார். அப்போது இன்றைக்கி இவரோட மிக்சிங் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து பூஜ்ஜியம் நம்ம இங்கே எடுத்துட்டோம் அப்படின்னா பூஜ்ஜியம் நாற்பத்தி மூணு, அதை பூஜ்ஜியம் நாற்பத்தி மூணு இங்கே பாக்ஸ் நம்பராக கொடுத்துட்டார். இந்த ஏழு எடுத்து நம்ம இங்கே வைக்கிறோம் முந்நூற்றி எழுநூற்றி முப்பத்தி நாலு எழுநூற்றி முப்பத்தி நாலும் பாக்ஸ் நம்பராக கொடுத்துருக்காருங்க. அடுத்து பூஜ்ஜியம் வைக்கிறோம் அப்படின்னாக்க எழுநூற்றி மூணோ எழுநூற்றி நாலோ அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அவரோட மிக்சிங் காம்பினேஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சிருக்கு. ஸோ அதனால் இவரோட கமெண்ட் ஃபாலோ பண்ணலாம், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து கார்த்திக் பாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் முப்பது இரநூத்தி முப்பது பூஜ்ஜியம் எழுபத்தி அஞ்சு கொடுத்துருக்காருங்க. யோகேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் எழுபத்தொம்போது பூஜ்ஜியம் எழுபத்தாறு பூஜ்ஜியம் தொண்ணூற்றி ஆறு கொடுத்துருக்காருங்க. அப்போ கிட்டத்தட்ட ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியத்துக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. எல்லாருமே வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் காம்பினேஷன் இல்லாத போர்டே அதிகம் இல்லாமல் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியத்து மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இதுலேருந்து நம்மளுக்கு என்ன ஃபைனல் நம்பர் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுலேருந்து வந்திருக்க ஃபைனல் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அறுநூற்றி எழுபத்தி மூணு முந்நூறு எழுநூற்றி நாற்பது ஐநூற்றி அறுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க உங்களோட கால்குலேஷன் எடுத்த நம்பர். உங்களோட கால்குலேஷன்லேருந்து எடுத்த நம்பர்னால எந்த நம்பரை சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கிங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் டிசிஷன் நம்ம கொடுத்துருக்க நம்பருங்க. இதில் டபுள் பூஜ்ஜியம் வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. பூஜ்ஜியம் டாமினேஷன் நம்பர்ஸ் கண்டிப்பாக வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு நம்பர் செலக்ட் பண்ணலாம். இதில் இருக்க ஆறு நம்பருமே நல்ல செலக்டிவ் நம்பர்ஸ் தான், மறக்க வேண்டாம். இதில் வந்து ஆறு எட்டோட காம்பினேஷன் வருது, இல்லாட்டி ஆறோட காம்பினேஷன் வருது அப்படின்னு சொன்னால் எல்லாத்துலேயுமே நம்ம ஆறோட காம்பினேஷன் ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னு கேட்டால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வந்தால் ரிப்பீட்டடாக ஆறு. ஸோ ஆறு பூஜ்ஜியம் காம்பினேஷனாகவும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் கேட்டகரி ஒன்று வந்து அஞ்சு, ஒன்று வந்தால் எட்டு, ஒன்று வந்து ஆறு வந்தால் ரிப்பீட்டட் ஆறு வரக்குண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. அப்படிங்கிறனால இந்த நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோக்கஸில் இருக்கட்டும். அப்போ இந்த மூணு நம்பரை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது, மறக்க வேண்டாம். இன்னும் உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்க நம்பரே. கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற ஒரு கமெண்ட் யாராவது ஒரு நண்பருக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ டிஜிட் நம்பர். இந்த டூ டிஜிட் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு A B B C A C numbers guarantee number. இந்த கேரண்டி நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கால்குலேஷன் வந்து எடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு எழுபத்தி மூணு எழுபத்தி ஆறு நாற்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி அஞ்சு முப்பது எழுபத்தி நாலு அறுபத்தி மூணு நண்பர்களே. ஸோ இதுக்குள்ளே அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள் பூஜ்ஜியம் த்ரீ ஜீரோ ஃபோர் ஜீரோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோட காம்பினேஷன் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி லாஸ்ட்டில் சி போர்டில் ஒன்று வந்திருக்கிறனால நாலுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு கொடுக்கலாம். ஸோ நாலோட காம்பினேஷன் வர நம்பர்ஸ் எடுக்கலாம், வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி ஆறோட காம்பினேஷன் வர நம்பர்ஸும் எடுக்கலாம், நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா நம்பருமே வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்றது இது பண்ணிக்க வேண்டாம். எனக்கு நான் என்னோட செலக்டிவ் நம்பர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நாலு நம்பர் செலக்டிவ் நம்பராக கொடுக்குறேன். இந்த நாலு நம்பருக்குள்ளே உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா அவாய்ட் பண்ணிடுறே, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பாக்ஸாக எடுத்து சூஸ் பண்ணிக்கிங்க, வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க நீங்கள் கொடுத்த நம்பருங்க, நான் கொடுத்த நம்பரில் நீங்கள் கொடுத்த நம்பர்லேருந்து நம்ம செலக்ட் பண்ணி போட்டிருக்கோம். ரிப்பீட்டடாக வந்த நம்பர்ஸ் தான் நிறைய மோஸ்ட்லி டெய்லியுமே அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம், மறக்க வேண்டாம். இதில் உங்களுக்கு பிடிச்ச நம்பராக எந்த நம்பர் இருக்கோ அந்த நம்பரை எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு thanks friends, thanks for வாட்சிங். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு சொல் சொல்கிற கண்டென்ட் உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கிறதுக்கு உண்டான சான்சஸும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.